சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
இந்த மூன்று அமாவாசை ஒரு வருடத்தில் வரும். அதாவது மகாலய பட்ச அமாவாசை, அதுங்கிறது புரட்டாசி மாதம், அப்புறம் ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் வந்து Thai ammavasai. நம்முடைய இந்து பக்தி வழிபாட்டில் நம்முடைய வேதங்கள்லாம் சொல்லுது, இறந்தவர்கள் சொர்க்கத்தில் இருந்தால் அவர்கள் நமக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும். இறந்து போனவர்கள் சொர்க்கத்தில் இல்லாமல் நரகத்தில் இருந்தால் நமக்கு நாமே இங்கே நரக வாழ்க்கையை தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறாங்க. விபம் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம் நேயர்களே. இந்த Thai ammavasai பிப்ரவரி மாதம் வருகிறது, ஒன்பது பத்து. இந்த இரண்டு கிழமைகளிலும் நாம் தை அமாவாசையை கொண்டாட வேண்டும். ஏன் கொண்டாட வேண்டும்? இந்த மூன்று அமாவாசை ஒரு வருடத்தில் வரும். அதாவது மகாலய பட்ச அமாவாசை, அதுங்கிறது புரட்டாசி மாதம், அப்புறம் ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் வந்து Thai ammavasai. பொதுவாக இறந்தவர்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை அவர்களுக்கு தவசம் கொடுப்போம். இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை அன்று இறந்தவர்களுக்காக நாம் ஒரு படையல் போட்டு நீர் விழாவி காக்கைக்கு உணவு வைத்துவிட்டு அவர்களை நினைந்து நாம் வணங்குவோம். அமாவாசை தோறும் தர்ப்பணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய இந்து பக்தி வழிபாட்டில் நம்முடைய வேதங்கள்லாம் சொல்லுது, இறந்தவர்கள் சொர்க்கத்தில் இருந்தால் அவர்கள் நமக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும். இறந்து போனவர்கள் சொர்க்கத்தில் இல்லாமல் நரகத்தில் இருந்தால் நமக்கு நாமே இங்கே நரக வாழ்க்கையை தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்முடைய பண்டைய தமிழர்கள் காலத்தில் லெமுரியா கண்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட நாம் வள்ளுவர் முதற்கண்டு ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். அதனால் நமக்கு வந்து நம்முடைய மூதாதையர்கள் சொல்லி வைத்திருக்கிற தர்ம நீதியின்படி பார்த்தால் நீத்தார் வழிபாடு என்பது நம்ம நாட்டில் இயற்கையிலே உண்டு. இப்போ ஏன் இறந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அந்த வழிபாடை ஏன் செய்யணும் அப்படிங்கிற கேள்வி வரும். அதாவது நம்முடைய தாய் தந்தையர்கள் இறப்பிற்கு பிறகு அவர்களுக்கு உரிய அடுத்த நிலைக்கு அவர்கள் போக வேண்டும். இப்போ வந்து வந்த எல்லாருக்கும் ஆயுள் முடிந்தவுடனே வைகுண்டமோ கைலாயமோ போகிறதில்ல, கோடியில் ஒருத்தர் தான் போகிற மாதிரி தெரியும். அப்போ இறந்தவர்கள் இறந்த இறப்பிற்கு பிறகு அவர்களுக்கென்று ஒரு ஒளி உல ஒரு உலகம் இருக்கிறது. அதுக்கு பேர் ஒளி உலகம்னு பேர். அந்த ஒளி உலக வாசிகள் யார் என்றால் பிதுர்கள். அந்த உலகத்திற்கு இறந்தவர்கள்லாம் போகணும். அவரவர்கள் பூமியிலே வாழ்ந்த நல்லது கெட்டது அடிப்படையில் அவர்கள் நன்மை செய்திருந்தால் புண்ணியத்தையும், தீமை செய்திருந்தால் பாவ பலனையும் அனுபவிக்கிறதுக்கு மீண்டும் அவர்கள் பூமிக்கு தான் வரணும். நல்லா கவனிச்சுட்டே வாங்க, மீண்டும் பூமிக்கு தான் அவங்க வரணும். அப்போ பூமியில் வந்த பிறகு இங்கே வாழ்க்கை சரியில்லை, இங்கே நரக வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னா கடவுள் மேலே நரகமெல்லாம் கிடையாது. இந்த பூமியவே அவரவர்கள் வாழ்வுக்கு தக்கபடி நரகத்தன நரகத்தை போலவும் சொர்க்கத்தை போலவும் தான் வாழ்வை அமைத்திருக்கிறார். தை மாதத்தில் வந்து மகர சங்கராந்தி வருகிறது. தை மாதத்தில் சூரியன் தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசையை நோக்கி நகருகிறார். அப்பொழுதெல்லாம் இந்த ஆறு மாத காலம் வந்து அவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலமாக இருக்கும். இதில் வந்து அகால மரணம் அடைந்தவர்களுக்கெல்லாம் நம்ம போய் திலகோமம் என்ன ஹோமம் பண்ணாலும் அவர்களுக்கு அங்கே போய் உணவெல்லாம் போய் சேராது. அவர்கள் இருள் உலகத்தில் தான் தங்கியிருப்பாங்க. அதாவது ஒளி உலகம், மத்தியம உலகம், இருள் உலகம். நிறைய பேர் ஒளி உலகத்துக்கு போக முடியாமல் மத்தியம உலகத்திலே இருப்பாங்க. அதனால் அவர்களுக்கு எல்லாருக்கும் நம்ம பூமியில் வாழுகிறவர்கள் ஒழுக்கத்தோடு வாழ்ந்து தர்ம சத்தியத்தோடு நிலைநாட்டி அவர்களுக்கு நாம் வந்து தெய்வ பலன்களை புண்ணியங்களை எல்லாம் சேகரித்து அவர்களுக்கு இடைவிடாது தேவர்களுக்கு ரிஷிகளுக்கு தர்ப்பணங்கள் கொடுக்கணும். நம்முடைய மூதாதையர்கள் மூன்று தலைமுறை உள்ளவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இப்போ நம்ம அப்பா இறந்துட்டாருன்னா அப்பா பேரை சொல்லணும், நம்ம அப்பாவோட அப்பா, அவருடைய அப்பா, இப்படி மூணு. இந்த தர்ப்பணத்துக்கு ஒரு சக்தி உண்டு. ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கீழே இருந்து மேல் நோக்கி போகக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அதாவது அந்த கையை வந்து இப்படி வைத்து கொண்டு இப்படி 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 இந்த கையை வந்து நீங்கள் இப்படி வைக்கும் பொழுது இப்படி அமுக்குனீங்கன்னா ஒரு பம்பிங் பவர் கிடைக்கும். இங்கே நான் விடும் பொழுது அது மேல் உலகத்திற்கு நோக்கி போகுது. எள்ளும் தன்னும் தண்ணீரையும் வாரி இறைக்கணும் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. சில பேர்கள் அமிர்த பிண்டம் போடுவார்கள். அதாவது அதுதான் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சாப்பாடு. அப்போ உடம்பில்லாதவர்களுக்கு நாம் அந்த ஒரு உணவை பிண்டத்தை அது எளிதில் போகிற மாதிரியான பச்சரிசி மாவு, வாழைப்பழம், தேன், நெய், கொஞ்சம் தயிர் விட்டு பிண்டமாக்கி நம்முடைய முப்பாட்டன் அவர்களுடைய மனைவி, நம்முடைய தாத்தாக்கும் அவங்களுடைய மனைவிக்கும், நம்முடைய அப்பா நம்முடைய அம்மாவிற்கும், இப்படி இறப்பிற்கு பிறகு இந்த மூன்று பேர்களுக்கும், அது இல்லாமல் உபரி பிண்டங்களும் நண்பர்கள், நம்ம குடும்பத்தில் உறவில் விட்டு போனவர்கள், அவர்களுக்கு சேர்த்து ஞாதி ஞாதி பத்தினி அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம். நண்பர்களுக்கும் நம்ம செய்யலாம். நம்மளுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் அவங்க குடும்பத்தில் யாராவது செய்யாமல் இருந்தால், ஒருவேளை அவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், இல்லை மத நம்பிக்கையில் ஈடுபாடு உள்ள இல்லாதவராக இருக்கலாம். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த போதிய அறிவு இல்லாமல் இருந்தாலும் நாம் நமக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசான் வாத்தியாருக்கு அவர்களை நினைத்தும் நாம் இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசையில் பிதுர் தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணத்துக்கு ஒரு பவர் உண்டு. நாம் கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பண சக்தியெல்லாம் மேல் உலகத்தில் இருக்கிற நம்மளுடைய மூதாதையர்களுக்கு, ஒளி உலக வாசிகளுக்கு சென்று அவர்களையும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு, நம்ம குடும்பத்தில் யாராவது அகால மரணம் அடைந்திருந்தால் அவர்களுக்கு பேரை சொல்லி இந்த உணவை கொண்டு கொடுங்கள் தாத்தா அப்படி என்று கேட்டுக்கொண்டால் அவர்கள் அந்த உலகத்திற்கும் போகலாம். அதனால் சித்தர்கள் இந்த மாதிரி அவங்கள்ட்ட போய் வேண்டி அந்த இரவு நேரத்தில் அந்த மின்மினி பூச்சி எங்கே வருதுன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு பகல் நேரத்தில் போய் அந்த மரத்துக்கு தண்ணி தெளித்து கூட்டி பெருக்கி சுத்தம் எடுத்து மரங்களை தொடத்து அரைச்ச சந்தனம் தடவி சந்தனம் பொட்டு வச்சு மாலை சாத்தி பூ சாத்தி தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய சித்தர்களுக்குரிய நவதானியங்கள், பொறி, கடலை, சுண்டல், கிழங்கு வகைகள் இவைகள் எல்லாம் வைத்து அவர்களுக்கு நீர் விழாவிட்டு அந்த சித்தர்களை வணங்கிட்டு அங்கே தர்ப்பணம் கொடுக்கணும் கொடுக்கணும் அங்கே கொடுத்துட்டு அப்போ சொல்லணும் அந்த சித்தர்களை பார்த்து, சித்தர்களால நீங்கள் வந்து எங்களுடைய பையன் அகால மரணம் அடைஞ்சிட்டாரு, எங்களுடைய மகன் இறந்துட்டாரு, எங்கள் பேரன் இறந்துட்டார், எங்கள் மகன் இறந்துட்டார், என் மனைவி இறந்துட்டார், என் கணவனார், யாருக்கு அகால மரணங்கள் அடைஞ்சதோ அவர்கள் இந்த முறையை கடைபிடித்தால் அவர்களுக்கு இதுதான் சரியான தீர்வு. சித்தர்களை தான் மூன்று உலகத்துக்கு போய் கொடுப்பாங்க, டைரெக்டாக கொண்டு போய் கொடுப்பாங்க. அவர்களுக்கு அந்த ரைட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் thai ammavasai அன்னைக்கு வீடு வாசல்லாம் கழுவி பெருக்கி எடுத்து முதல் நாளே சுத்தப்படுத்திடணும். இங்கே ரெண்டு நாள் வர்றனால புதன் வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் வர்றனால புதன்கிழமை வீடு வாசல் கழுவிடணும். தர்ப்பணம் கொடுக்குற நேரம் காலையில் பத்துலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து மாலை வேளையில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் வந்து வீட்டில் மாமிசமாக இறைச்சியோ எடுத்து சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்குற அன்னைக்கு thai ammavasai அன்னைக்கு முழுவதும் உபவாசம் இருக்கணும். அதே நேரம் பொறுத்தளவில் இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே தீய பழக்க வழக்கங்களை எல்லாம் குறைத்து கொள்ளணும். வீடுகளை பொறுத்தளவிலே வாசலில் தண்ணீர் தெளிக்கலாம், கோலம் போடக்கூடாது. அதுபோல் தர்ப்பணம் கொடுத்து முடிச்சுட்டு கோயிலில் பக்கத்தில் இருக்கிற சிவன் ஆலயத்திலேயோ பெருமாள் கோயில்லையோ பெரிய கோயிலுக்கு தான் போகணும். அங்கே போய் அங்கே மோட்ச தீபம் ஏற்றலாம். நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுக்கலாம். அதாவது அந்த க thai ammavasai நாட்களில் நம்ம செய்யக்கூடிய கோயில்களுக்கு அபிஷேக ஆராதனை, அன்னதானம், விளக்கேற்றுதல் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்கிற பொழுது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கிரக தோஷம், சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷம் இவைகள் எல்லாம் நீங்கி நமக்கு நல்ல வாழ்க்கையெல்லாம் கிடைக்கும். பொதுவாக ஏன் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா, இறந்தவர்களுக்கு சாப்பாடெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு வந்து சந்திரனில் தான் அந்த அமிர்தத்தை சாப்பிட்டு கொண்டு வாழ்வார்கள். அதனால் அமாவாசைக்கு இரண்டு நாளைக்கு முன்னதாகவும் அமாவாசையிலேருந்து இரண்டு நாள் வரையிலும் சந்திர ஒளி கிடைக்காம போகும். அப்போ அவர்களுக்கு உணவு கிடைக்காது. உணவு கிடைக்காதனால அவர்கள் என்ன பூமிக்கு இறங்கி வந்து இரத்த வலி கருவழி சொந்தம் உள்ளவர்களுக்கு வந்து அங்கே நம்மளை நினைத்து உணவு கொடுக்குறார்களா என்று பார்ப்பார்கள். அவர்கள் அப்படி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த நேரத்தில் நாம் பாட்டுக்கு இவர்களை பற்றி கவலைப்படாமல் நாம் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா அவர்கள் நம்மை சபித்து விட்டு போவார்கள். அதனால தான் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் ஏற்படுவதற்கு காரணம் தான். அப்படி அவர்கள் அப்புறம் அவங்க அப்புறம் அந்த அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு பித்ருக்களுக்கு உணவு கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அவங்க போய் பச்சை மரத்தில், மரம் இருக்குது பாருங்க, பச்சை மரம், அதில் இருக்கிற இலையில இருக்கிற பச்சையை சாப்பிட்டுக்கிட்டு மரத்துலேயே தங்கி வாழ்வாங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு இலையை பறிக்கக்கூடாது அப்படிங்கிற சாஸ்திரம் உண்டு. அப்படி போய் பறிக்க போனால் அவர்கள் நம்மை பிடித்து கொள்வார்கள். இது மாதிரிலாம் பல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கனால முன்னோர்கள் ஒரு விஷயத்தை தவறாக சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. நான் அடுத்த மாதம் தான் திவசம் வருது, இப்போ தை மாதத்துலேயே பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். முன்னோர்கள் இப்போ இந்த மா இந்த மாதிரியான Thai Ammavasai, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசைலாம் அவர்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. வருகிற பொழுது அவர்களை வரவேற்று அவர்களுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி இந்த தை அமாவாசையை நீங்கள் முறையாக கொண்டாடி மகிழ்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.